பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்தியா பக்கத்து நாடான சீனாவுடன் சுமார் மூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரையறுக்கப்படாத எல்லையான the line of actual கண்ட்ரோலை கொண்டுள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் எல்லையில் தொடர்ந்து எல்லை சிக்கல் ஏற்பட்டு வரும் நிலையில் இரண்டாயிரத்து இருபதில் இந்தியா சீனா எல்லையில் உள்ள கல்வான் பள்ளத்தாக்கில் இரண்டு ராணுவத்திற்கும் ஏற்பட்ட மோதலில் இருபது இந்திய ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். அதன் பின்னரே எல்லையில் தொடர்ந்து பதட்டமான சூழ்நிலையே நிலவி வருகிறது. இந்நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar சீனாவுடனான உறவு மிகவும் சிக்கலானது என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய போது கிழக்கு லடாக்கில் எழுபத்தி ஐந்து சதவீதம் பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு விட்டதாகவும் மீதமுள்ள பிரச்சினைகள் முழுவதுமாக தீர்க்கப்பட்டு எல்லையில் அமைதி திரும்பினால் இந்தியா அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி சிந்திக்கும் என்று கூறினார். மேலும் இருதரப்பு படை வீரர்களும் அவர்களது எல்லைக்கு திரும்பச் செல்ல நான்கு ஆண்டுகளாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம் என்று கூறிய அவர், எல்லையில் இன்னும் இரண்டு இடங்களில் சிக்கல் நீடித்து வருகிறது. இராணுவ மயமாக்கப்பட்ட எல்லைதான் இரு நாடுகளுக்கும் உள்ள பெரிய சவால். இதனால் இருதரப்பு உறவு மொத்தமாக பாதிக்கப்பட்டுள்ளது. எல்லையில் நடக்கும் வன்முறையை தவிர்த்துவிட்டு இருதரப்பு உறவை முன்னெடுத்துச் செல்ல முடியாது என்று கூறியுள்ளார்.